ஓம் ஸ்வானத்வஜாய வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரஜோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன்கிழமை. இன்று தேய்பிறை அஷ்டமி விரத நாள், கால பைரவாஷ்டமி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சிவகங்கை மாவட்டம் வைரவன்பட்டி பைரவர் மற்றும் வளரொளிநாதருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்று அதிகாலை நாலு மணி நாற்பத்தாறு நிமிஷம் வரை சப்தமி திதி உள்ளது. அதன் பின்னர் அஷ்டமி திதி உள்ளது. இன்று அதிகாலை ஒரு மணி மூன்று நிமிஷம் வரை பூச நட்சத்திரமும் அதன் பின்னர் ஆயிலிய நட்சத்திரமும் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று மூலம் மற்றும் பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை உள்ளது. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர்னு ஏதாவது ஒரு செலவு எக்ஸ்பென்ஸ் வந்து சேர்ந்துடும். சில விஷயங்களில் வந்து கோபப்படுற மாதிரி இருக்கும். அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. பப்ளிக் பிளேஸில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். வாகனங்களால் சில செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆண்கள் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பெண்களை பொறுத்தவரையிலே சின்ன சின்ன விஷயங்களுக்காக டென்ஷன் ஆகிறத கைவிட வேண்டிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டீன், ஆயில், கெமிக்கல் இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
ரிஷபராசி என்பர்களே, மகிழ்ச்சியான நாள். பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் எனக்கு ஒரு ரிலீஃபான ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கே அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுவீங்க. சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் உங்களுக்கு ஒரு ரிலீஃபையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய நாள். கடன் சம்பந்தமான விஷயங்களில் இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். இந்த மாதம் எப்படி இஎம்ஐ கட்ட போகிறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். மாணவர்கள், குறிப்பாக இன்ஜினியரிங் மற்றும் லா ஸ்டூடெண்ட்ஸ், சட்டத்துறை மாணவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இருந்த நெருக்கடி கொஞ்சம் குறையும். அது மாதிரி விசா எக்ஸ்டென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். புரோக்கராக, மீடியேட்டராக இருப்பவர்கள், கன்சல்டண்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு நீங்கள் அஷ்டகம் சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி என்பர்களே, பொறுமை நிதானம் தேவைப்படும் நாள். நான் எவ்வளோ உழைக்கிறேன், எனக்கு சரியான ஒரு ரெக்கக்னிஷன் இல்லையே அப்படின்னு மனசில் ஒரு குறை இருக்கும். வெயிட் அண்ட் வாட்ச் மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இருங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே நல்ல அந்யோன்யம் ஏற்படும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்காது. ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், எண்ணெய் கடை, அரிசி கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக, ஸ்கேனிங் சென்டரில் வேலை செய்கிறவங்க, எக்ஸ்ரே சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிறப்பான வழிபாடு. சிவபெருமானுக்கு வில்வம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஒன்று, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கடகராசி என்பர்களே, உயர்வான நாள். நல்ல சிந்தனை வரும். வாழ்க்கையில நான் ஜெயிக்கணும், முன்னேறணும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நீங்கள் யோசிப்பீங்க. இவ்வளோ நாளும் போச்சு, இனிமே பண்ணுறதாவது நம்ம கரெக்டாக பண்ணி நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக லைஃப்பில் வரணும் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு தெம்பு தைரியம் வரும். மாணவர்கள், மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், மருத்துவத்துறை மாணவர்களுக்கும் வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சினிமா சின்னத்திரை ப்ரொடியூசராக இருக்கிறவங்க, அதே மாதிரி சினிமாவில் டிஸ்ட்ரிபியூட்டராக இருப்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள்.
ஆலய நிர்வாகிகள், ஜோதிடர்கள், ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் மஞ்சள் நிற பூக்களால் அல்லது புஷ்பங்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. சிம்மராசி என்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். சிம்மராசினாலே உழைப்பு தான். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். சில பேருக்கு வாகன யோகம் உண்டு. இந்த வெஹிக்கிளை கொடுத்துட்டு அந்த வெஹிக்கிள் வாங்கணும், இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்பந்தமான முயற்சி எடுக்கலாம். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். சிவில் இன்ஜினியராக, மெக்கானிக்கல் இன்ஜினியராக, சிவில் ஆர்கிடெக்டாக, இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், டைல்ஸ், மார்பிள் வியாபாரம் செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு ஏமாற்றம் தர்ற மாதிரி சில நியூஸ் ஒரு செய்தி வரும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். நம்ம ஆன்மீக சுற்றுலா போகலாமா அப்படின்னு மனசுல ஓடும். விளையாட்டில் மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. குருவாயூரப்பனுக்கு நீங்கள் பாயசம் நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. கன்னிராசி என்பர்களே, பிரயாணங்கள் பயணங்கள் கூடும் நாள். ஏதோ ஒரு டிராவலிங் வந்துடும். லாங் டிஸ்டன்ஸோ ஷார்ட் டிஸ்டன்ஸோ ஏதோ ஒன்று. புது நட்புகள் கிடைக்கும். நண்பர்களால் சில நன்மைகள் உண்டு. விவசாயிகளுக்கு லாபம் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் பண்றவங்க, அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். தாய் வழி உறவுகளில் இருந்த பிரச்சனை குறையும். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு அருமையான நாள். ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்கள், மொபைல் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், கார் பைக் மெக்கானிக்காக வேலை செய்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. சிவபெருமானுக்கு நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். ஓம் தன்மகேசாய வித்மகே வாக்வி சுத்தாய தீமகி தன்னோ சிவ பிரஜோதயார். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
துலாம் ராசி என்பர்களே, சிறப்பான நாள். கலைஞர்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். பணவரவு உண்டு. சினிமா சின்னத்திரையில் நடிகர் நடிகைகளாக இருப்பவர்கள், கேமராமேனாக இருப்பவர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், நடை நகைக்கடை, அடுக்கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அரசியல்வாதிகளுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. விருச்சிக ராசி அன்பர்களே, அமைதியா இருந்து சாதிக்க வேண்டிய நாள். சில விஷயங்கள்ல வந்து நம்ம எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அந்த விஷயத்தை முடிச்சதுக்கு அப்புறம், சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் சொல்லலாம் இல்லையா? அதே ஒரு போட்டி பொறாம ஒரு திருஷ்டி மாதிரி ஆயிடும். எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ், கல்வி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்கள், டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, ப்ரொஃபஸர், லெக்சரர், டீன், ஹெச்ஓடி இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சில பேருக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் நல்லபடியாக நடக்கும். தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். மீடியாவில் பணிபுரிபவர்களுக்கு சில நெருக்கடிகள் இருக்கும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. சகோதர வழியிலே நன்மை உண்டு. சிறப்பான நாள். இன்று நீங்கள் வழிபடுவதற்கு அனுகூலமான வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. முருகப்பெருமானை நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். ஓம் கார்த்திகேயாய் வித்மகே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரஜோதயாது. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. தனுசு ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமை, நிதானம், அமைதி தேவைப்படும் நாள். ஆண்கள் காதல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பெண்கள் பண கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க, அரசு ஊழியர்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர் இல்லை எதிர்பார்த்த ப்ரமோஷன் நல்லபடியாக நடக்கும். ஆனால் வாய் வார்த்தையில கவனமா இருங்க. யாரையும் கோபமாக பேச வேண்டாம். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லது. அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும், ஆனால் சமாளிச்சிருவீங்க. மாலை நேரத்தின் பின்னர் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி போன்ற பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டியதை வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு.
சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு எடுத்த முயற்சியில முன்னேற்றம் ஏற்படும். டைவர்ஸ், விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். ஜாபை பொறுத்தவரையில் ஐடி, டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்கள், அதே மாதிரி ஹெச்ஆர் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் gold, silver business, money exchange, textiles, garment business செய்பவர்கள், கார்மெண்ட் ஃபேக்டரி வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். மாணவர்கள் நன்மையும் தீமையும் கலந்த நாள். பெண்கள் பிரயாணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வீட்டில் சில பொருள் காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயருக்கு நீங்கள் செந்தூரம் சாத்தி வழிபடு விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கும்பராசி என்பர்களே, உதவி தேவைப்படும் நாள். ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க, ஆனால் உங்களால் சரியாக பண்ண முடியாது. யாராவது ஒரு உங்களுக்கு அசிஸ்ட் பண்ணணும், ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராவது இருப்பாங்களான்னு எதிர்பார்ப்பீங்க. நிச்சயமாக நடக்கும். நண்பர்கள் வழியிலே சில நன்மைகள் உண்டு. ஃபோட்டோகிராஃபராக, வீடியோகிராஃபராக இருக்கிறவங்க, கிராஃபிக் டிசைனராக இருப்பவர்கள், டிடிபி சம்பந்தமான வேலை எடுத்து பண்ணுறவங்க, ஜெராக்ஸ் கடை வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். காதலர்களுக்கு காதலில் இருந்த பிரச்சனைகள் குறையும். மாணவர்கள் உற்சாகமாக படிக்க வேண்டிய நாள். வீட்டில் இருக்கிறவங்கள கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. சரபேஸ்வரருக்கு நீங்கள் வில்வம் சாத்தி வழிபட விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மீனராசி என்பர்களே, செலவுகளை கண்ட்ரோல், கட்டுப்படுத்த வேண்டிய நாள். ஏழரை சனி நடக்குது. அதனால் சில விஷயங்களை நம்ம அடக்கி வாசிக்கிறது நமக்கு நல்லது. தேவையில்லாத ஆடம்பரத்தை தவிருங்க. அதே மாதிரி மருந்து மாத்திரை சாப்பிடுபவர்கள் அதை ரெகுலராக கரெக்டாக சாப்பிடணும். ஒரு நாளைக்கு மூணு தடவை டாக்டர் கொடுத்துருந்தாருன்னா ரெண்டு தடவை சாப்பிட்றது, ஒரு தடவை சாப்பிடாம இன்னொரு தடவை தள்ளி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணணும். பிஸ்னஸை பொறுத்த வரையிலே புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். இந்த கோர்ஸை படிக்கணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீர்கள், அவர்களுக்கு அனுகூலமான நாள்.
எலக்ட்ரிக்கல் சம்பந்தமான பிஸ்னஸ், ஹார்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல் சம்பந்தமான business, second hand car buy and sales விற்பவர்கள், திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சோட்டானிக்கரை பகவதி அம்பா அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. நன்றி, வணக்கம்.